அரசியல் திசை காட்டும் சாணக்கியாவின் திசைகள் நான்கு மக்கள் முன்னால் மாபெரும் விவாத நிகழ்ச்சி முருகன் மாநாடு ஆன்மீக எழுச்சியா மதவாத முயற்சியா ஜூலை பத்தொன்பது சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மாஸ்டர் மகால் சம்மட்டிபுரம் தேனி சாலை மதுரை ஹெச் ராஜா கே எஸ் அழகிரி அர்ஜுன் சம்பத் நாஞ்சில் சம்பத் பங்கேற்பு அனைவரும் வருக அனுமதி இலவசம் ரொம்ப வருத்தமா இருக்குப்பா தமிழ்நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ரெண்டரை கோடி பேர் சேருங்க முப்பது சதவீதம் சேருங்க அதே மாதிரி போனா ஒரு பத்து நிமிஷம் வீட்டில் பேசுங்க பாஜக அதிமுக செய்த துரோகங்களும் செய்ய போகும் துரோகங்களுமா இவர் எவ்வளவு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார் தமிழகத்திற்கு என்று இல்லாமல் மிக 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 வருத்தமான ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருதுன்றதுக்காக இன்னைக்கு நான் உடனே ஒரு கேள்வி கேக்கிறேன் அஞ்சு மாநகராட்சியை சார்ந்த கவுன்சிலர்கள் உடனே பதவி விலக வேண்டும் அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு அந்த மக்கள்கிட்ட மணல் அடிச்சா கொள்ள கிணறு கொல்ல வீடு செங்கல் வச்சா கொள்ள ஆக இந்த கொள்ளையெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கீங்க அதனால எல்லாரும் ஒரு மாசத்துக்குள்ள பதவி விலகணும் யார் சொல்றா முதலமைச்சர் சொல்றார் அப்ப இவ்வளவு நாள் இந்த கொள்ளடிச்சதெல்லாம் மக்கள் பார்த்து துன்பப்பட்டு கொண்டுதானே இருந்தாங்க அப்ப உங்களுக்கு ஓட்டு வேணும்ன உடனே அவங்களாம் பதவி விலகணும் இவ்வளவு நாள் அந்த ஊழலை செய்து கொண்டிருந்தார்கள் என்றுதானே அர்த்தம் அதனால இன்னைக்கு பதவி விலக வேண்டும் அவர் சொல்றார் சில மாவட்ட செயலாளர்களை பதவி விலக சொல்கிறார்கள் மதுரையில மண்டல தலைவர்கள் அத்தனை பேரையும் பதவி விலக்கினார்கள் ஆக எதுவுமே ஒழுங்கா நடக்கலை என்பதை முதலமைச்சர் வாயிலிருந்தே ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு மிகுந்த வேதனையாக இருக்கிற மணல் கடத்தல் மணல் கடத்தல ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்க வேண்டியது நாலாயிரம் ரூபாய் ஆயாச்சு மணல் கடத்தல முடித்து இன்னைக்கு ஆறு மாசம் அதுக்கு வந்து தடை விதித்த உடனே இன்னைக்கு ஜல்லி கடத்துறாங்களாம் எல்லா இடத்துலையும் குவாரிகள்ல மணலாக்கி அதை கடத்தி கொண்டிருக்கிறார்கள் எல்லாவற்றுக்கும் வேதனை மற்ற மாநிலங்களுக்கு கடத்துவது போக இங்க மால்டீவ்ஸ் போன்ற பல இடங்களுக்கு கடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் இதுவும் மிக மிக வேதனையான ஒன்று மணல கடத்துறது மட்டும் இல்லாம இப்ப சிறுநீரகங்களை கடத்தி இருக்கிறார்கள் இன்னைக்கு வந்து சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நாமக்கல்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது உடனே சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்ல நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோன்னு அது மட்டும் இல்ல வேலி நாட்டினருக்கு நமது உறுப்புகள் மாற்று அறுவை சிகிச்சை மூலம் வைக்கப்பட்டு இருக்கிறது இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் ஒரு நடத்தும் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மருத்துவமனையில் வெளிநாட்டவரை சார்ந்தவர்கள் அறுவை சிகிச்சை விதி என்ன எந்த ரெண்டு ஆர்கன் கிடைக்குதோ அதுல ஒன்று அந்த மருத்துவமனை வச்சுக்கணும் இன்னொன்றை இன்னொரு பேருக்கு கொடுக்கணும் அது நம்ம மாநிலத்தை சார்ந்தவராக இருக்கணும் நம்ம ஊரை சார்ந்தவர் அப்படி இல்லைன்னா வேற மாநிலத்துக்கு போகலாம் வேற நாட்டுக்கு என்று சொல்லல ஆக மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது எல்லா இடத்துலயும் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஸ்டாலின் சொல்றாரு ஒரு வீட்டுக்கு போய் பத்து நிமிஷம் பேசுங்கன்னு பத்து நிமிஷம் இல்லைங்க நூறு நிமிஷம் பேசினாலும் திமுகவை மக்கள் நம்ப தயாராக இல்லை என்பதா எனது கருத்து அதாவது ஒரு மாபெரும் தலைவரை இந்த அளவிற்கு கொச்சைப்படுத்த முடியும் என்றால் அப்புறம் நாம சொல்லணும்னா அவங்கவங்க தலைவர்கள் எதோடு இருந்தாங்க நம்ம எப்படி சொல்ல முடியும் முதலில் இன்னைக்கு ஒரு சிவா சொல்றாரு பேசுறதோ அப்படியே விட்டுனுமா பேசுறது தப்புன்னு சொல்லல பேசுறதை விட்டுனு அதே மாதிரி முதலமைச்சர் அவர்களும் ஒரு தலைவரை களங்கப்படுத்திட்டாருன்னு சொல்லல இதில் குளிர்காய பல பேர் காத்திருக்கிறார்கள் அதனால் பேச வேணாமா அப்ப எல்லாத்துக்கும் ஓட்டுக்கு தான் பயம் நாட்டுக்கு பயம் இல்லை காமராஜருக்கு பத்தி மதிப்பில் உங்களுக்கு அக்கறை இல்லை காங்கிரஸ்காரர்கள் ஓட்டுக்காக இன்னும் ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை விட கேவலம் எதுவும் கிடையாது ஒரு மாபெரும் தலைவரை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு அதுல வேற நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன் அவங்க கொச்சைப்படுத்துறது மட்டும் இல்லாம அவங்க இணையதளவாசிகள் அவர் படுத்திருந்தோட ஏசிய பாருங்க அவர் இருக்கும் போது ஏசியில தான் இருந்தாரு அப்படின்லாம் சொல்லும் போது மிக மிக வேதனையான ஒன்று இதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும் ஏசி பயன்படுத்துறது தவறுன்ற மாதிரி இல்ல அதாவது நீங்க சொல்ற யார எந்த நேரத்துல எப்படி குறிப்பிடுகிறீங்க நான் கேக்குறேன் காமராஜரை பத்தி சொல்றதுக்கு உங்களுக்கு வேற எதுவுமே இல்லையா எதுவுமே இல்லையா நீ அவருக்கு நான் சமாதி கட்டினேன் அப்படின்னு சொன்னா பீச்சில் கொண்டு வச்சீங்களா காமராஜர் இறக்கும்போது எனக்கு தெரியுங்க நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கேன் ஒரு முதலமைச்சர் இருந்தா அது கூட செய்யலன்னா எப்படி ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு இறுதி மரியாதை செய்ததோட பெருமையா பேசுறீங்களா நீங்க காமராஜர் பத்தி ஏசி பத்தி சொல்றதுதான் இருக்குதா காமராஜர் பத்தி எவ்வளவு ஸ்கூல் கட்டினாரு மலை அணைகள் கட்டினாரு இன்னைக்கு இருக்கிற பிஹெச்எல் அவரால் தான் வந்தது ஆவடி தொழிற்சாலை அவரால் தான் வந்தது ஐஐடி அவரால் தான் வந்தது இல்ல சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு திருச்சி சிவாக்கு பக்கத்துல உள்ள பிஹெச்எல் போய் பார்க்க சொல்லுங்க பிஹெச்எல் ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை வாங்கி கிடைச்சது தான் அதனால இவங்களுக்கு சொல்றதுக்கு வேற எதுவும் இல்லையா

விரிசலே இல்லை அண்ணன் எடப்பாடியார் மிக தெளிவாக சொல்லிவிட்டார் நாங்க நீங்க கூட்டணி வைக்கும் போது மட்டும் திமுக பாஜக வந்து மதவாத கட்சின்னு ஆனா நாங்க கூட்டணிக்கு மதவாத தான் அவர் பதிவு போட்டிருந்தேன் காவி சாமின்னு சொல்றாரு அப்ப காவி கலைஞர் ஆனாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல காவி பாலு காவி ராசா காவி மாறன் ஆக நீங்க காவி அடிச்சிட்டு இருக்கும்போது ஒண்ணும் இல்ல அப்பட்டமான ஓட்டு அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கிறது அவ்வளவுதான் ஆக பல பல பிரச்சனைகள் இன்னைக்கு எல்லாரும் ஜாக்டோ ஜியோல ஆரம்பிச்சு இன்னைக்கு அங்கன்வாடி ஊழியர்கள் இன்னைக்கு இடைக்கால ஆசிரியர்கள் மருத்துவர்கள் எல்லா குழந்தைங்களை கீழே படுக்க வைக்கிறாங்க பிறந்த குழந்தைங்களை இன்னைக்கு நான் கேட்கிற பத்து நிமிஷம் பேசுறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வீடு வீடாக வரப்போகிறார்கள் அந்த வீட்டு அம்மா முத வந்து கேட்கணும் டாஸ்மாக ஒழிக்கிற என்னாச்சு அந்த வீட்டு பையன் வந்து கேட்கணும் கல்வி கடனை ரத்து பண்றேன்னு சொல்றீங்களே என்னாச்சு அந்த வீட்டு ஐயா முத வந்து கேட்கணும் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவீங்களேன்னு என்ன பெரியவர் கேட்கணும் அந்த வீட்டுல உள்ள சின்னவர் சின்னவர்னா நான் உதயநிதியை சொல்லல அந்த வீட்டுல உள்ள சின்னவர் அந்த வீட்டுல உள்ள சின்னவர் கேட்கணும் மாசம் ஒரு முறை ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னீங்களே என்னாச்சுன்னு கேட்கணும் அந்த வீட்டு அம்மா வந்து இன்னொரு கேள்வியை கேட்கணும் நூறு ரூபா மானியம் கொடுக்குறீங்களே கேஸுக்கு என்னாச்சுன்னு கேட்கணும் ஆக இவங்க பத்து நிமிஷம் இவங்க போய் சொல்றதுக்கு பதிலா அந்த வீட்டு அம்மா ஐயா அக்கா தங்கச்சி தம்பி எல்லாத்துக்கும் நிறைய கேள்வி இருக்கு அதனால ஸ்டாலினுக்கு பத்து நிமிஷம் போதாது போய் கேள்வியை வாங்கிட்டு வர போறீங்க கேலியை வாங்கிட்டு வர போறீங்க நிச்சயமா திமுக கூட்டணிக்கு கிடையாது என்பது நான் அக்காங்களுக்கும் தங்கச்சிகளுக்கும் ஒண்ணு சொல்லணும் எழுபத்தெட்டு லட்சம் பேரை லட்சாதிபதி ஆகி இருக்கிறார்கள் மகாராஷ்டிராவில் பாஜக கூட்டணி அரசு ஆக உங்களை லட்சாதிபதி ஆக்கணுமா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய கொடுத்துட்டு ஒரு கணக்கு என்ன சொல்றதுன்னா ஒரு வீட்டை ஐயா போய் டாஸ்மாக்ல குடிச்சாருன்னா அதுக்கு ஆறாயிரம் வேணுமா அது ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு டாஸ்மாக் மூலமா ஆறாயிரத்தை பிடுங்குறாங்க இதுதான் இன்னைக்கு ஸ்டாலின் கூட பிடிச்சி நின்னாரு வீட்டு முன்னால சகோதரி கனிமொழி சொன்னாங்களே நாங்க வந்தா டாஸ்மாக் நீக்கிடுவோன்னு அதனால இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்ககிட்ட இருந்து பத்தாயிரம் ரூபாய் பிடுங்குறாங்க இதை சகோதரிகள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்

பிரேக்கிங்க நான் கொடுக்கவே மாட்டேன் நிச்சயமா பிரேக் ஆகாது எதுவுமே ஆமா நார்மலா போன பிரேக் ஆற மாதிரி நான் கொடுக்கவே மாட்டேன் பிரேக்கிங் கிடையவே கிடையாது அது வந்து இந்தி கூட்டணிக்கான பிரேக்கிங் இருக்குமே தவிர என்டிஏக்கு பிரேக்கிங்கே இருக்காது அதெல்லாம் கவலைப்படாதுங்க கண்டிப்பா